இந்த உலகத்துல எத்தனையோ வகையான அதிசயங்கள் வந்து நிரம்பப்பட்டிருக்கு. அதை எல்லாமே பார்க்கும்போது இந்த உலகமே அவ்வளவு அழகா தெரியும். அதே மாதிரியான ஒரு அதிசயம் பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா தண்ணீர் வந்து மேடான ஒரு இடத்துல இருந்து தான் பள்ளத்தை நோக்கி வரும். மேலே இருந்து கீழே வருகிற தண்ணிக்கு மத்தியில கீழே இருந்து மேல் நோக்கி தண்ணீர் போகிற மாதிரியான ஒரு அதிசய காட்சி தான் இது. இந்த விஷயம் அறிவியலுக்கு அகேன்ஸ்டா புவியீர்ப்பு சக்திக்கு மாறா நடந்துகிட்டு இருக்கு. தண்ணீர் கீழ இருந்து மேல் நோக்கி போகுது. கண்டிப்பா இதை நேர்ல பாக்குற வரைக்கும் யாருமே நம்ப மாட்டாங்க. எனக்குமே முதல்ல இதை நம்ப முடியல. இந்த அதிசய காட்சியை பார்க்கணும் அப்படின்னா சத்தீஸ்கர்ல உள்ள மெயின்பட்ல தான் பார்க்க முடியும். ஈர்ப்பு விசை விதியையும் மீறி தண்ணீர் கீழிருந்து மேல் நோக்கி பாயுது. இதை பத்தி தெரிஞ்சுக்க விஞ்ஞானிகள் நிறைய ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. கடைசியா இதை கண்டுபிடிக்கவே முடியாம இது ஒரு ஆன்டி கிராவிட்டி போர்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. சின்ன ஓடையில இந்த அதிசயம் வந்து நடக்குது. இதுல இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா 185 மீட்டர் மட்டுமே மேல் நோக்கி பாயுத தண்ணி அதற்கு அப்புறமா கீழ் நோக்கி மறுபடியும் பாய ஆரம்பிக்குது. இந்த ஓடு பக்கத்திலேயே காரா இருக்கட்டும் பைக்கா இருக்கட்டும் நீங்க எந்த ஒரு வாகனமா இருந்தாலும் கியர் இல்லாம நிறுத்தி வச்சா மேடு நோக்கி நகர்றத நம்மால பார்க்க முடியும். அண்ட் இதை நிறைய பேர் ட்ரை பண்ணியும் பார்த்துருக்காங்க. இது ஒரு ஃபேமஸான பிளேஸா இப்போ வரைக்குமே இருந்துகிட்டு வருது. இந்த பிளேஸ்க்கு உல்டாபானி அப்படிங்கிற நேம் வந்து வச்சிருக்காங்க. உல்டாபானி அப்படிங்கிறது ஒரு ஹிந்தி வேர்ட். இதுக்கு தமிழ்ல தலைகீழ் தண்ணீர் அப்படிங்கிறது தான் மீனிங்.